இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி நாற்பது எட்டு. கர்த்தாவே, துன்மார்க்கருடைய துர்மார்க்கனுடைய ஆசைகள் சித்தியாதபடி செய்யும். அவன் தன்னை உயர்த்தாதபடி அவனுடைய யோசனையை நடந்தேற ஒட்டாதையும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்களை மூடி மறைத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய மகிமை எங்களை காத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வலப்பக்கத்தில் நீ இருந்தபடி நான் நாங்கள் அசைக்கப்படாதபடி காத்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை அப்பா எங்களை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்று சொல்லியிருக்கீங்களே இயேசு சுவாமி. ஆண்டவரே, இன்னும் ஒரு விசை எங்களையும் குடும்பங்களையும் நீங்கள் பரிசுத்தமாக்குங்கப்பா. அதிகாலை எழும்பி பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க உம்முடைய வேத வசனத்தின் வழியாக கர்த்தர் எங்களோடு பேசுவீராக அப்பா. புதிய நாள் நம்முடைய கிருபை புதியவைகளாய் இருந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிச்சூட்டி நீங்க கைப்பிடிச்சு நடத்துங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படியே துன்மார்க்கருடைய ஆசைகள் ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாய் சித்தியாதபடி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு துன்மார்க்கருடைய யோசனைகள் நடந்தேற முடியாதபடிக்கு ஆண்டவரே அவ அது தன்னை உயர்த்தாதபடிக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் மடங்கடிப்பீராக ஆண்டவரே, நிர்மலமாக்கி போடுவீராக ஆண்டவரே. குடும்பங்களுக்கு விரோதமாக இருக்கிற துன்மார்க்கருடைய ஆசைகள் அவர்கள் தங்களை உயர்த்தாதபடிக்கு அவர்களுடைய யோசனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நடந்தேற ஒட்டாதபடிக்கு நிர்மலமாக்கி போடுவீராக அப்பா. அப் ஜெபிக்கிற குடும்பங்களை கர்த்தர் உயர்த்துங்க, கனப்படுத்துங்க, மேன்மைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. நீங்க அவங்க கூட இருக்கிறீங்க என்பதை வெளிப்படுத்துங்க ஏசப்பா. வெளிப்புறமான அற்புதங்களும் அடையாளங்களும் சாட்சிகளும் எழும்ப உதவி செய்யுங்க. சகல துதியும் கனமும் மகிமையும் சோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.